ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம.
மகரம் ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு 26/4/2025 சனிக்கிழமை சூரிய உதயாதி 25.29 நாளிகை அளவில் வாக்கியப்படி ராகு பகவான் உங்கள் ராசிக்கு தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமான மீன ராசியிலிருந்து குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடமான கும்ப ராசிக்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியிலிருந்து எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள்.
மகரம் ராசிக்கு மூன்றாம் இடமான, அதாவது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனம் ராசியில் உள்ள ராகு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான, அதாவது தனம், வாக்கு, குடும்ப நிலை என்று சொல்லக்கூடிய கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் நிற்கக்கூடிய கேது பகவான் அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த இரண்டில் நின்ற ராகு பகவான் உங்களுக்கு வாக்கிலே விறுவிறுப்பு ஏற்படுத்தப் போகிறார். அதாவது பேச்சிலே விறுவிறுப்பு இருக்கும். நீங்கள் பேசும்போது சாதாரணமாக பேசாமல் கொஞ்சம் விறுவிறுப்பாக பேசக்கூடிய ஒரு வேகத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் உங்களுக்கு வாக்கு பலிதத்தையும் தரப்போகிறார். அப்போது நீங்கள் யாரையும் சபிக்காதீர்கள். நீங்கள் யாரை சபித்தாலும் அது அப்படியே பலிதமாகும். யாருக்கும் சாபம் கொடுத்துறாதீங்க, அது எல்லாமே அப்படியே பலிதமாகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் குடும்ப சூழ்நிலைகளிலே குழப்பம் காட்டுவதாக இருக்கும். ஆனால் அது பெரிய அளவிலே பாதிப்பை தராது. குடும்பத்திலே குழப்பங்கள், மகிழ்ச்சி குறைவு, இது மாதிரியான ஒரு குழப்பங்கள், மகிழ்ச்சி குறைவான அமைப்பை கொடுத்தாலும் அது உங்களுக்கு பெரிய அளவிலே பாதிப்பை தராது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தனவரவு பணவரவு என்று சொல்லக்கூடியதில் சிறு சிக்கி சிக்கி கிடைக்கக்கூடிய அமைப்பு, தடைபட்டு தடைபட்டு கிடைக்கும். தனவரவு பணவரவு சரளமாக இருந்தது. இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் தடை ஏற்பட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். அதாவது இது வரைக்கும் சரளமாக வந்துட்டு இருந்தது, நல்ல பணவரவு இருந்துச்சு, தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருந்தது, தொழிலில் நல்ல ஒரு வியாபார விருத்தி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் மாறப்போகிறது. இந்த குடும்பஸ்தானத்தில் வந்து நிற்கக்கூடிய அமைப்பினால் உங்களுக்கு இந்த வரவு கொஞ்சம் தடைப்படுமே தவிர வராமல் இருக்காது. ரொம்ப நாள் இல்லை, குறுகிய காலத்துக்குள்ளே சின்ன சின்ன தடைகள் வருமே தவிர அந்த தனவரவிலும் உங்களுக்கு குறைவு இருக்காது.
தடை தாமதம் ஏற்படுமே தவிர அதிக அளவிலே தாமதம் ஏற்படுத்தாமல் விரைவில் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தனவரவு பணவரவில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா கல்வி என்று சொல்லக்கூடியது, அதாவது கல்வியிலே சிக்கி சிக்கி, அதாவது கல்வியும் வந்து உங்களுக்கு சில சில தடைகள் தாமதங்கள் ஏற்படும். கல்வியும் வந்து நீங்கள் இந்த காலகட்டத்திலே ஒரு டியூஷனுக்கு ஏற்பாடு செய்து கொள்வது ரொம்ப நல்லது. கல்வி சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த நேரத்தில் வந்து ஸ்திரீகளால், அதாவது அமங்கல ஸ்திரீகளால் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். அதாவது ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும், இந்த ஸ்திரீகளாலும் மற்றும் ஆண்களாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் தேடி வரும். தேவையில்லாத கௌரவ பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்து வெளியிலே வந்து தேவையில்லாத பேச்சுக்கள் வாங்கிறது, அடுத்தவங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்காக பதில் சொல்லக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான பாதிப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. கோபம் பயங்கரமாக வரும். கோபத்தில் எந்த குறைவும் இருக்காது. இவ்வளோ காலம் நீங்கள் அமைதியாக இருந்தவர் அப்படி அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கோபம் குறைவில்லாமல் கோபம் வரும். டக்கு டக்குன்னு கோபப்படுவீங்க. வார்த்தைகள் வந்து ரொம்ப கடினமான வார்த்தைகள் வந்து அடுத்தவர்களுடைய மனது நோகக்கூடிய மாதிரியான ஒரு வார்த்தைகள் விழும். இதெல்லாமே நீங்கள் வந்து அடுத்தவங்க கிட்ட அன்பாகவும் ரொம்பவும் நிதானமாகவும் கனிவுடனும் பழகி பேசுவது நல்லது. அப்படி இல்லைன்னா அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடும். இந்த பேச்சிலே வாக்கிலே கவனம் தேவை. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை தரும். சிக்கலையும் கொண்டு போய் விட்டுரும். அது வந்து சமூகத்திலையும் சரி உறவினர்கள்கிட்டையும் சரி மிகவும் தரக்குறைவான ஒரு அமைப்பை கொடுத்துவிடும். மேலும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டிலே நிற்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு பிரயாணத்திலே எடுத்த காரியங்களிலே செய்யக்கூடிய முயற்சிகளிலே அனைத்திலுமே தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பிரயாணங்களிலே சிறு சிறு விபத்துகள், சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகளையும் காட்டுகிறது. உங்களுடைய நண்பர்களாகட்டும் உங்களுடைய உறவினர்களாகட்டும் அனைவரும் வந்து உங்களுடைய நடவடிக்கையை கவனித்து கொண்டே இருப்பார்கள். எப்போ உங்கள் நடவடிக்கையில் தடுமாற்றமோ அல்லது சிறு சிறு அதாவது மனக்கலக்கமோ இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சுன்னா அவங்க உங்களுக்கு எதிராக இறங்கி செயல்படக்கூடிய அமைப்பை காட்டுகிறது.
அப்போது மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகளிலும் சரி, உங்களுடைய பேச்சுக்களிலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். உங்களுடைய தடுமாற்றம் அடுத்தவர்களை உங்களுக்கு எதிராக திருப்பிவிட்டு உங்களை பிரச்சனைகள் சிக்கவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் அரசு சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் பக்கத்தில் கூட போயிடாதீங்க. அரசு சார்ந்த விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு பலன் தராது. அதற்காக முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு தோல்வியே தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களுக்கு எதிராகவே நிற்கும். அதாவது கௌரவ பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் கோர்ட்டில் கேஸ் இருந்தாலும் அதுவும் நிலுவையில் தான் இருக்கும். அதுவும் எதிர்பார்த்த வகையிலே உங்களுக்கு தேவையான ஒரு பலனையும் தராது. இந்த ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது அட்டமஸ்தானம். இந்த அட்டமஸ்தானத்திலே கேது நின்றால் நற்பலனை தருவாரான்னு பார்த்தா அவரும் நல்பலன்களை தரமாட்டார். எல்லாமே உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலுமே சிறு சிறு பாதிப்புகளை தரக்கூடிய அமைப்பையே காட்டுகிறது. குடும்பத்திலேயும் பிரச்சனை. மேலும் நீங்கள் சென்று ஒரு முயற்சி எந்த ஒரு விஷயத்திலையும் தடை தாமதம் இது மாதிரியான பாதிப்புகளையே தரப்போகிறார். இது எல்லாமே நீண்ட காலங்களுக்கு இருக்காது. குறுகிய காலத்திற்குள் இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கிற அமைப்பே இருக்குது. அதாவது ராகு கேது பெயர்ச்சி என்பது 1.5 வருடங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. அந்த 1.5 வருடங்களும் நமக்கு இந்த மாதிரியான பாதிப்பான பலன்களையே கொடுப்பாரா இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. இந்த எல்லாமே ஒரு மாத காலத்திற்கு தான் இருக்குமே தவிர அதற்கு பிறகு உங்களுக்கு நற்பலன்களை தரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு பெயர்ச்சி அடுத்தபடியாக வருது. அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த பாதிப்பான பலன்களிலிருந்து விடுபட்டு வெளியில் வரக்கூடிய யோக பலனை தரப்போகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பார்வை கிடைக்கப் போகிறது. அந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்க போகிறார். அப்போது அந்த இடம் உங்களுக்கு சுபத்துவம் அடையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அந்த சுபத்துவம் அடைந்த பிறகு நான் ஏற்கனவே மேலே சொன்ன பலன்கள் அனைத்துமே நின்றுவிடும். பாதிப்பு தரக்கூடிய அனைத்து பலன்களுமே நின்று உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பையும் காட்டும். அதாவது பிரச்சனை இருக்காது. எந்த ஒரு காரியத்திற்காகவும் உங்களுக்கு மனக்கலக்கமோ அந்த அமைப்பு எல்லாமே இருக்கும். ஆனால் நீண்ட காலத்துக்கு இருக்காது. அந்த அடுத்த பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் என்பதே இந்த கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையே உங்களுடைய அந்த மகர ராசிக்கான பலன்களை காட்டுகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.